இந்தியாவிலேயே அதிகபட்ச கடன் வாங்கின இடத்துல தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்குது. இது நமக்கு எவ்வளோ பெரிய ஷாக்காக இருக்குது இல்லையா?
இந்தியாவில் எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு.
முதல்வர் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருந்தாரு, முதலீடுகளை ஈர்க்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டாலுமே அது வந்து நாகரிகம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டோடைய நிதி நிலைமையை சரி செய்வோம், மின்சார கட்டணத்தை குறைப்போம் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அந்த 4.5 லட்சம் கோடியை கல்விக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வெளிப்படையாக தெரியல. அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் முதன்மை வகிக்குது, எல்லா இடத்துலையும் முதல் இடத்துல இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இடத்துல பேசி நம்ம பார்த்துருப்போம். அப்படி எல்லா இடத்துலையும் முதலிடம் வகிக்கிற ஒரு இடத்துல முதலிடம் வகிக்கிறது நமக்கு மிகப்பெரிய ஷாக் கொடுக்குது. என்ன தெரியுமா? கடன். இந்தியாவிலேயே அதிகபட்ச கடன் வாங்கின இடத்துல தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருக்கு. இது நமக்கு எவ்வளோ பெரிய ஷாக்காக இருக்கு இல்லையா? தமிழ்நாடு எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, இது வரைக்கும் எவ்வளோ கடன் வாங்குச்சு, இப்போ எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, தமிழ்நாடு எப்படி கடன் வாங்கினதுல முதலிடம் வந்துச்சு அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இந்தியாவில் எந்த மாநில அரசும் செய்யாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி தமிழ்நாட்டை நோக்கி முதலீடுகளை ஈர்த்து வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்தியாவிலேயே டபுள் டிஜிட் பொருளாதார வளர்ச்சி எட்டி இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு.
1950லேருந்து, அதாவது இந்தியா குடியரசு ஆனதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் பல்வேறு காலத்தில் பல்வேறு முதலமைச்சர்கள் வந்து பதவி வகிச்சிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே ஒரு ஒரு காலகட்டத்தில் கடன் வாங்கியிருக்காங்க. அப்படி தொடர்ந்து கடன் வாங்கப்பட்டது. இப்போ வந்து தமிழ்நாடு எங்கே இருக்குன்னா இந்தியாவிலே முதல் மாநிலமாக இருக்குது. 2020 வரைக்கும், அதாவது அதிமுக ஆட்சி வரைக்கும் எவ்வளோ கடன் இருந்துச்சு, இந்த 75 ஆண்டு காலத்தில் மொத்தமாக எவ்வளோ கடன் இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா 4.56 லட்சம் கோடி. நல்லா பாருங்க, இந்த 75 ஆண்டு காலத்தில் மொத்தமாக வாங்கின கடனே 4.56 லட்சம் கோடி. இதை வந்து என்னடா 4,56,000 கோடி வாங்கியிருக்காங்க, இதை போய் இவ்வளோதான் கடன் வாங்கியிருக்கானே அப்படின்னு சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த 75 ஆண்டு காலத்தில் மொத்தமாக வாங்கின கடனை விட இந்த 4 ஆண்டு காலத்தில் அவங்க வாங்கின கடன் சரிசமமாக இருக்குது. சரிசமம்ன்றதை விட அதை ஓவர்டேக் பண்ணி போகிற நிலமையில இருக்குது. இந்த 4 வருஷத்தில் இவங்க வாங்கியிருக்க கடன் மட்டுமே 4.5 லட்சம் கோடிக்கு மேலே. அப்போது 2020 வரைக்கும் அவங்க வாங்கியிருந்த கடன் இருக்கு இல்லையா, அந்த 4.56 லட்சம் கோடி, அது கூட இப்போ இவங்க வாங்கின இந்த 4 வருஷத்தில் 4.5 லட்சம் கோடி மொத்தமாக சேர்த்து கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடிக்கு மேலே வந்துருச்சு. 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்களே, இந்த 4.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டு மக்களுக்காக தானே வாங்கியிருக்காங்க, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தானே வாங்கியிருக்காங்க, தமிழ்நாடு வந்து எல்லாத்துலேயும் முதன்மை வரணும் தானே வாங்கியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்க வாங்கியிருக்காங்க இல்லையா, இவங்க வாங்கின கடனால தமிழ்நாடு ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா, எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டோன்னா இல்லை. தமிழ்நாடு அரசு சார்பாக சொல்லப்படுறது என்னன்னா, நாங்கள் வாங்கி மக்களுக்காக செலவழித்தோம், மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க எதுக்காக செலவு பண்ணாங்க அப்படின்னா, அரசாங்கத்துக்கிட்ட போதுமான நிதி கிடையாது. அதனால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் ஓய்வு பெற்றவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக மட்டும்தான் அந்த வாங்கின கடன்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதில் பெரும்பாலான பங்கு இதுக்காக தான் செலவழிக்கப்பட்டிருக்கு. வளர்ச்சி திட்டங்களுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை நம்ம நம்ப முடியாது. ஏன்னா அதுக்கான தகவல்கள் நம்மக்கிட்ட வெளிப்படையாக இல்லை. இதே திமுக அரசு அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிதி நிலைமை இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்லிட்டு வெள்ளை அறிக்கையும் விட்டாங்க. ஆனால் இப்போ வெள்ளை அறிக்கை கேட்டால் அது வந்து நாகரிகமானது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இதுக்கு மட்டும் தான் அப்படி சொல்கிறாரு நம்ம பார்த்தோன்னா அப்படி இல்லை. இப்போது முதல்வர் அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணம் போயிருந்தார், முதலீடுகளை ஈர்க்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டாலுமே அது வந்து நாகரிகம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் போகும்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் எந்த முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்காரு. இப்போ அவர்கிட்ட கேட்கும்போது அது வந்து நாகரிகம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க இந்த 4.5 லட்சம் கோடியை எல்லாத்துக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தினாங்கன்னா இல்லை. இவங்க கொண்டு வந்த திட்டங்களில் பெரும்பாலான திட்டங்கள் வந்து மக்களை கவரக்கூடிய, மக்களை ஈர்க்கக்கூடிய திட்டங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மகளிர் இலவச பேருந்து, மாதம் 1000 ரூபாய் வழங்குறது. ஸோ இந்த ரெண்டு திட்டங்களே எடுத்துக்கோங்களேன். இந்த ரெண்டு திட்டங்கள்னால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்குமானா நமக்கு கேள்விக்குறி தான். இப்போ பேருந்துகளில் நம்ம மகளிர் போகிறாங்க, அவங்க இலவசமாக போயிட்டு வந்துடுவாங்க. இதனால் மக்கள் வந்து பயனடைவாங்க. ஆனால் அரசாங்கத்துக்கு இதன் மூலியமா ஏதாவது ஒரு நன்மை கிடைச்சி ஒரு வளர்ச்சி அடையுமானா அப்படின்னா கிடையாது. அடுத்ததாக பார்த்தோன்னா மாதம் 1000. முதல்ல வந்து அவங்க வாக்குறுதியில் என்ன சொன்னாங்கன்னா அனைத்து மகளிர்களுக்கும் 1000 வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து இல்லை, தகுதி பெற்ற மகளிர்களுக்கு தான் 1000 அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்தடுத்து வர ஆண்டுகளில் வந்து அவங்களால இந்த திட்டத்தை வந்து தொடர முடியுமானா அது கேள்விக்குறி தான். ஏன்னா அரசாங்கத்துக்கிட்ட போதுமான நிதி இல்லை, நம்ம அதை வந்து மனசில் வச்சுக்கணும். சரி, 75 வருஷமாக வாங்கினாங்களே, அவங்க வந்து வாங்கின கடன்லாம் அடைச்சிட்டாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. அவங்களும் கடன் இருக்க இருக்க வாங்கிட்டு இருந்தாங்க, அதிகரிச்சுது. ஆனால் இந்த 4 வருஷத்துல 4.5 லட்சம் கோடின்றது நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ஆனால் தமிழ்நாடு அரசு சொல்லுது ஜிடிபிலே தமிழ்நாடு தான் நம்பர் 1ல இருக்குது. ஆமாம், ஜிடிபி நமக்கு வளர்ந்துருக்கு, டபுள் டிஜிட்டில் வளர்ந்துருக்கு. ஆனால் நம்ம இப்போ வாங்கியிருக்க கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இந்த விஷயம்லாம் நம்ம ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாக்குறுதிகள் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டோடைய நிதி நிலைமையை சரி செய்வோம், மின்சார கட்டணத்தை குறைப்போம் அப்படின்னு. இப்படி இருக்கும்போது 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அந்த 4.5 லட்சம் கோடியை கல்விக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நமக்கு வெளிப்படையாக தெரியல. ஏன்னா கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி திமுக அரசு சார்பாக கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, தமிழகத்தில் இருக்க அரசு பள்ளிகளை வந்து மேம்படுத்தணும், அரசுக்கிட்ட போதுமான நிதி கிடையாது, மக்கள் வந்து நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, அதில் வந்து கல்விக்காக ஏன் பயன்படுத்தலை? நமக்கு ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்வி நியாயமானது தானே. ஸோ இவங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, மக்களுக்காக தான் நாங்கள் இந்த 4.5 லட்சம் கோடியை வந்து செலவு பண்ணியிருக்கோம், மக்களுடைய வளர்ச்சிக்காக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு வெளிப்படையாக தெரியல. இதுக்கப்புறமா அடுத்து சப்போஸ் 2026 எலெக்ஷனில் அதிமுக ஜெயிச்சு வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கை விடுவாங்க. லைக் டிஎம்கே வந்து இவ்வளோ தூரம் கடன் வாங்கி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படியே மாற்றி மாற்றி வரவங்க ஒரு வெள்ளை அறிக்கையை ஆட்சி ஆரம்பத்தில் கொடுத்துட்டு ஆட்சி முடியும் போது பெரிய கடன் சுமையை தமிழ்நாட்டு மேலே வாங்கி வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த கடனெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொருத்தர் பேர்லையும் ஒவ்வொரு குடும்பத்தின் பேரில் தான் வாங்குறாங்க. ஸோ இந்த கடனெல்லாம் எப்படி அடுத்தடுத்து வரப்போகிற காலகட்டங்களில் தமிழ்நாடு ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. இந்த நிலைமை கடன் வாங்கி கடன் வாங்கி அடுத்தடுத்து அதிகமாயிட்டே போயிட்டு அதை அடைக்கிறதுக்கான எந்த முயற்சியும் இல்லாமல் தொடர்ந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் பிரச்சனையை சந்திக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். இந்த 4.5 லட்சம் கோடியை கரெக்டான முறையில் தான் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது அப்படின்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி.